குடியரசு தினத்தை ஒட்டி தமிழக அரசு தரப்பிலிருந்து எந்தவித அழைப்பும் ஆளுநர் மாளிகைக்கு செல்லவில்லை என்பதே அரசியல் வட்டாரத்தில் ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது. குடியரசு தினத்தன்று கொடியேற்றப் போவது யார்? ஆளுநரா, முதல்வரா? இது குறித்து விரிவாக பார்க்கலாம். ஆளும் திமுக அரசுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையேயான பனிப்போர் என்பது தற்போது உச்சகட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது நாட்டின் 76வது குடியரசு தின விழா ஜனவரி 26ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் ஆண்டுதோறும் அந்தந்த மாநிலத்தில் மாநிலத்தின் ஆளுநர்கள் தலைநகரில் தேசிய கொடியை ஏற்றி வைப்பது மரபாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் வரும் குடியரசு தினத்தன்று கொடியேற்ற இதுவரை தமிழக அரசு சார்பில் எந்த அழைப்பும் ஆளுநருக்கு விடுக்கப்படவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு தின விழாவின் நிகழ்ச்சி நிரல், வாகன அணிவகுப்பு உள்ளிட்ட விவரங்களை ராஜ்பவனுக்கு தமிழக அரசு அனுப்பி வைத்து ஒப்புதல் பெறுவது வழக்கம். ஆனால் இம்முறை குடியரசு தின விழா தொடர்பான எந்தவித தகவல் பரிமாற்றமும் ராஜ்பவனுடன் நடைபெறவில்லை என்று கூறப்படுகிறது. ஆட்டுக்கு தாடியைப் போல நாட்டுக்கு கவர்னர் என பேரறிஞர் அண்ணா சொன்னதை ஒவ்வொரு முறையும் திமுக முன்வைத்து வரும் நிலையில் ஆளுநரை திரும்பப் பெற வேண்டும் என்று குடியரசுத் தலைவருக்கும் மத்திய அரசுக்கும் திமுக அரசு பலமுறை கடிதம் எழுதினாலும் ஆளுநர் மாற்றம் நிகழாததால் கடும் கோபத்திலேயே திமுக தலைமை இருப்பதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தங்கள் கோபத்தை எப்படி காட்ட வேண்டும் என்று தெரியாமல் இருக்கும் திமுகவிற்கு லட்டு போல் குடியரசு தினம் அமைந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். அதாவது மரபை மாற்றி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே கொடியேற்ற வாய்ப்பு இருப்பதாகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இதேபோல முடிவை ஒருமுறை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவும் எடுத்துள்ளார். 1993ஆம் ஆண்டு தமிழக ஆளுநராய் பதவியேற்ற சென்னாரெட்டி அப்போது RSS அலுவலகத்தில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை பார்வையிடச் சென்றது குறித்து முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா விமர்சித்திருந்தார். இதில் தொடங்கிய அவர்களுடைய மோதல் 1994, 95ஆம் ஆண்டுகளில் ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தை புறக்கணித்தது, 1994ஆம் ஆண்டு முதல் சட்டப்பேரவை கூட்டத்தை ஆளுநர் உரை நிகழ்த்தாமல் கூட்டலாம் என்று மாற்றப்பட்டது, பல்கலைக்கழகங்களில் வேந்தரின் அதிகாரத்தை ஆளுநரிடமிருந்து மாநில முதல்வருக்கு மாற்றி சட்ட திருத்தம் கொண்டு வந்தது, ஆளுநர் மாளிகையில் மராமத்து பணிகளுக்கு நிதி ஒதுக்காமல் இழுத்தடித்தது, ஆளுநரை புறக்கணித்து ஜெயலலிதாவை கொடியேற்றியது என பல விஷயங்களை அவர் செய்திருக்கிறார். இப்படி ஜெயலலிதா சென்னாரெட்டிக்கு இடையேயான மோதலைப் போல ஸ்டாலின் RN ரவிக்கும் இடையில் நடந்து கொண்டிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் இந்த குடியரசு தினத்தன்று ஆளுநரை தமிழக அரசு புறக்கணிக்கும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே குடியரசு தினத்தன்று யார் கொடியேற்ற உள்ளது, ஆளுநரா முதலமைச்சரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.